Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்களுடைய இரண்டாம் மாநில மாநாடு மதுரையில நடந்துச்சு. அதை அடுத்து சுற்றுப்பயணத்துக்கான தேதியை விரைவில் அறிவிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அதற்கான டேட்டும் வந்து வெளியாகி இருக்கு. வருகின்ற பதிமூன்றாம் தேதி திருச்சியிலிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அரியலூர், பெரம்பலூர் போன்ற மூன்று மாவட்டங்கள்ல அடுத்தடுத்து பேசுறாரு. இது தாவேக்காக்கு எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு சுற்றுப்பயணமாக இருக்க போகுது சார்?
நிச்சயமா அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா vijay மீது வைக்கப்படுகிற விமர்சனத்துக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியாகவும் இந்த சுற்றுப்பயணம் இருக்க போகுது. ஏன்னா vijay கட்சியை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை கடந்த நிலையில் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அலுவலகத்தை விட்டு வரமாட்டேன்றாரு, மக்கள் பிரச்சனைக்கு வந்து போராட மாட்டேன்றாரு, இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸ் பண்ண பண்றாருங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் அவர் மீது முன்வைக்கப்படுது.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காரு.
பனையூர் பண்ணையார்னு ஒரு அடைமொழி கூட அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதையெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ச்சி போடணும் அப்படின்னா மக்களை தேடி வந்து vijay வந்தாகணும். அதுக்கு வந்து இந்த அரசியல் மாநாட்டுக்கு வந்தது மட்டுமே ஒரு போதுமானதா அல்ல. ஏன்னா அது வந்து ஒரு அரசியல் மாநாடு ஒரு இடத்துல நடந்தது, அங்கு தொண்டர்கள் குவிந்தார்கள். ஆனால் நீங்கள் மக்களை நோக்கி போவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இது போன்ற ஒரு சுற்றுப்பயணம் தான். அதுக்கடுத்து vijayக்கு வந்து எப்பயுமே அந்த திருச்சி மேலே வந்து ஒரு கண் இருந்துகிட்டே இருந்தது. இன்னும் சொல்ல போனா ஒருவேளை அது தமிழ்நாட்டினுடைய மத்திய பகுதியாக இருப்பது ஒரு காரணமாக இருக்கலாம்.
என்ன காரணம் சார்?
இன்னும் சொல்லப்போனால் அந்த முதல் அரசியல் மாநாட்டே அவர் திருச்சியில நடத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணாங்க.
ஆமா,
கே என் நேருடைய அந்த அழுத்தத்தால் பல பேர் வந்து இடம் கொடுக்கல. அதனால அப்படியே இடம் மாறி மாறி கடைசியில விக்கிரவாண்டிக்கு போனாங்க. அதனால இந்த இரண்டாவது மாநாட்டும் பார்த்தீங்கன்னா திருச்சியில நடத்துறதுக்கு தான் ஒரு முயற்சி பண்ணாங்க. அப்பவும் வந்து இடம் கிடைக்காம கடைசியில மதுரையை நோக்கி நகர்ந்தாங்க. சுற்றுப்பயணத்தை வந்து அவர் திருச்சியிலேருந்து தொடங்குறாரு. அவர் விரும்பிய இடத்திலிருந்து தொடங்குறதா எடுத்துக்கலாம். பட் அதிலும் கூட திமுக அரசு வந்து நிறைய இடையூறுகளையும் இடைஞ்சல்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து ஒரு சுற்றுப்பயணம் அப்படின்னா மக்கள் கூடுகிற இடத்தில் தானே அந்த இதை மக்களை சந்திக்கவே முடியும்.
பயணங்கள் அது இருக்கும்.
நீங்க வந்து மக்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நீங்க நகரத்தை விட்டு வெளியில போய் அதை பண்ண முடியாது. அதுக்கு எந்த பலனும் இல்லை.
இப்போ ஆதவர்ஜுனா சொல்ற பாயிண்ட்டை நீங்க அட்மிட் பண்றீங்களா?
இல்லை, நிச்சயமா ஆத ஒரிஜினா இதை சொல்லணும்னே அவசியம் இல்லை. சாதாரண ஒரு அரசியல் பார்வையாளர்களுக்கே இது தெரியும். என்னன்னா இப்போ ஒரு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் நடத்துகிற ஊர்வலத்துக்கும் பொதுக்கூட்டத்துக்கும் ஆளும் கட்சி வந்து என்றைக்குமே வந்து அனுமதி கொடுக்காது. அப்படியே அனுமதி கொடுத்தாலும் நிறைய நிபந்தனைகளுடன் அனுமதி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒரு இடம் கேட்டாங்கன்னா அவங்க ஒரு இடம் கொடுப்பாங்க, இவங்க ஒரு தேதியில கேட்டா அவங்க ஒரு தேதியை கொடுப்பாங்கிறது இது எல்லா காலத்திலையும் உள்ளதுதான். அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இதையே தான் பண்ணுவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுகவுக்கு வந்து vijay வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்காரு, அதுல வந்து எந்த மாற்றமுமே இல்லை. அது
ஆனா நேத்து மினிஸ்டர் ஒருத்தர் பேசுறப்ப எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, மாநாடுக்கு யாருக்கு நடத்தினாலும் கூட்டம் வரும், இது இதுக்கெல்லாம் பயப்படுற கட்சி திமுக இல்ல அப்படின்னு பேசுற
ஆமா, அந்த பேச்சிலேயே அவர்களுடைய பயத்தை வந்து நீங்க புரிஞ்சுக்கலாம், புரியுதா இல்லையா? அதுக்கப்புறம் நடிகர்களுக்குன்னா கூட்டம் கூடத்தான் செய்யும், அந்த கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறுமா அப்படின்லாம் கேட்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு இப்ப மதுரையில் நடந்த தவெக மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் ஓட்டாக மாறுமா அப்படின்னா இப்ப எதுதான் ஓட்டா மாறும்? அங்க வந்தவர்கள் எல்லாமே விஜயை பார்க்க நினைக்கிற ஒரு வெறிபிடித்த கூட்டம் தானே. அப்ப அவங்க விஜய்க்கு ஓட்டு போடாம யாருக்கு தான் போடுவாங்க?
அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
அதுக்கப்புறம் அங்கு வந்த கூட்டம் எல்லாருமே அந்த வாக்களிக்கிற வயதை எட்டியவர்கள் தானே அங்க வந்தாங்க, குழந்தைகளும் சிறுவர்களும் அங்க இல்லை. அப்ப அந்த கூட்டமெல்லாம் ஓட்டாகத்தான் மாறும். ஆனா அது ஓட்டாக மாறிவிடுமோ அப்படிங்கிற அச்சத்திலும் கலக்கத்திலும் தான் அப்ப கண்ணப்பன் போன்றவர்கள்லாம் இந்த மாதிரியான ஒரு பேச்சை பேசிட்டு இருக்காங்க. திமுக வந்து இருநூறு தொகுதிகளில் ஜெயிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அச்சத்தின் வெளிப்பாடாக தான் நான் பார்க்கிறேன். திமுக ஆட்சி மீதான நம்பிக்கையை விட vijay எங்கேயும் நம்ம அதிகாரத்தை பறிச்சிருவாரோங்கிற அந்த பயம்தான் இவருடைய பேச்சிலேயே தெரியும்.
இப்ப மக்களை சந்திக்கிறாரு, மக்கள் மத்தியில பேச போறாரு அப்படின்றப்ப அவர் கண்டிப்பா வந்து சாலிடா dmk ஆன்டி இன்கம்பன்சியை, dmk கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியை பேச போறாரு. அதுக்கப்புறம் தவெக என்ன செய்ய போகுது அப்படின்லாம் பேசுறாருல சார். இது மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்?
நிச்சயமாக vijay என்ன பேசினாலும் அது தாக்கத்தை ஏற்படுத்தும், அதுதான் உண்மை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நான் அந்த ஊழலற்ற ஆட்சியை தருவேன், லஞ்சம் இல்லாத ஆட்சியை தருவேன் அப்படின்னு ஒரு டெம்ப்ளேட்டான விஷயத்தை தான் அதிகபட்சம் vijay பேசுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேல காங்கிரீட்டா அவங்க கிட்ட எந்த ப்ரோக்ராமும் இருக்கிறதா எனக்கு தெரியல.
பிளான்ஸ் இல்ல.
அப்படியே இருந்தாலும் இப்போதைக்கு அது குறித்தெல்லாம் பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கட்சிக்குமே பாத்தீங்கன்னா சில அஜெண்டாக்கள்லாம் இருந்தாலும் அதை என்ன பண்ணுவாங்க, தேர்தல் வாக்குறுதியாக வெளிப்படும் போது வெளியிடும் போது தான் அதுக்குள்ளார அதை எடுத்துட்டு வருவாங்க. அதுக்கு முன்னால உள்ள கூட்டங்கள்ல பாத்தீங்கன்னா நார்மலாக இப்ப இருக்கிற ஒரு ஆட்சி மீதான விமர்சனத்தை தான் பெருசா அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இந்த சுற்றுப்பயணத்திலும் அதுதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்ப
அதுக்கடுத்து திமுக ஆட்சி மீது எல்லாருக்குமே அதிருப்தி இருக்கு, அதுல மாற்றம் இல்லை. சமீப காலமாக திமுக மீது நிறைய அதிருப்தி குரல்கள் கேட்பதை நம்மளே பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது அதை வந்து vijay வாயால் வரும்போது அதுக்கு இன்னும் ஒரு பெரிய கவன ஈர்ப்பு கிடைக்கும்.
இன்னும் ஒரு பக்கம் எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அதிமுக தரப்புலையும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக நேத்து நயினார் நாகேந்திரன் பிரஸ் மீட்ல நாங்க நான்கு மாநாடுகள் நடத்த திட்டமிட்டு இருக்கோம், அந்த மாநாட்டுல amithsha மோடி எல்லாம் வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி அவரு இன்னொரு கருத்தை சொல்றாரு. விஜயும் இப்ப களத்துல இறங்கி இருக்கிறாரு. seeman அவரோட தனி ட்ராக்ல போயிட்டு இருக்காரு. எலெக்ஷன் இப்பவே அந்த களம் வந்து சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்ப vijay இத்தனை பேர்த்து மத்தியில விஜயோட அந்த பயணம் எந்த அளவுக்கு கவனம் பெறும் நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், edappadi இப்போது நடத்துகிற சுற்றுப்பயணமும் கடந்த காலங்களில் பல்வேறு கட்சி தலைவர்கள் நடத்திய சுற்றுப்பயணத்துக்கும் vijay நடத்த போற சுற்றுப்பயணத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. இப்ப edappadi நடத்துகிறதே மட்டும் உதாரணமா எடுத்துக்கணும் அப்படின்னா, அங்கு திரள்கிற கூட்டம் எல்லாமே பணம் கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டம். அது கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஓட்டாக மாறாது. அவன் வந்து நிக்கிறது பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபா கொடுத்தாங்க, பிரியாணி தர்றாங்க, குவார்டர் தர்றாங்கன்னு வந்து கூடிய கூட்டம் தான். அவன் வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க நிச்சயமாக சொல்லவே முடியாது. ஆனா விஜயனுடைய சுற்றுப்பயணத்தில் கூடுகிற கூட்டம் என்பது கண்டிப்பாக அது விஜய்க்கு ஓட்டாக மாறுகிற கூட்டம். அதுக்கப்புறம் நீங்களே பார்க்க போறீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா edappadi செல்கிற இடமெல்லாம் ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு. தொலைக்காட்சி நிறுவனங்கள்லாம் ஒரு ட்ரோன் ஷாட் போட்டு அதை அப்படியே எடுத்து போடுறாங்க. அதை பார்க்கிற பாமர மக்களுக்கு அடடா edappadi க்கு இவ்வளவு கூட்டமா அப்படின்னு தோணும். ஆனா உண்மை என்னன்னா இந்த பணம் கொடுத்து கூலிக்கு கூட்டி வரப்பட்ட கூட்டம் தான். ஆனா விஜய்க்கு கூடுகிற கூட்டம்ங்கிறது இதை விட அஞ்சு மடங்கு பத்து மடங்கு அதிகமா இருக்கும். அதை நீங்க நிச்சயமா பார்க்கலாம். அந்த கூட்டம் என்பது ஒரு பைசா கூட கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம் இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். அது முழுக்க முழுக்க vijay மீதான அபிமானத்தில் அல்லது vijay என்கிற ஒரு நடிகரை பார்க்க திரள்கிற கூட்டமா தான் அது இருக்கும். அதனால இவர்களுடைய கூட்டத்துக்கும் இவர்களுடைய கூட்டத்துக்குமே நிச்சயமா ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் திமுக ஒரு கூட்டணியாகவும் அதிமுக கூட்டணியாகவும் அதுக்கப்புறம் வந்து seeman ஒரு அணியாகவும் இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இன்னொரு ஒரு அணி அமையும் அப்படின்ற மாதிரி எல்லா கட்சிகளும் பேசுறாங்க. எக்ஸாம்பிள் டிடிவி தினகரன் பேசுறப்ப விஜயோட போனா என்ன தப்பு இருக்கு, புதிய அணி உருவாகும், ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தின மாதிரி vijay ஏற்படுத்துவாருன்னு பேசுறாரு. ops ஒரு பக்கம் அதே கருத்தை வந்து அட்மிட் பண்றாரு. இப்ப இதையெல்லாம் பாக்குறப்ப vijay பின்னாடி ஒரு அணி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, சாத்தியம் இருக்கா?
அதாவது தேர்தல் நெருங்கும் போது vijay தலைமையில் ஒரு அணி உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்ம ஏற்கனவே பலமுறை சொன்னதுதான். இன்றைக்கு திமுகவுடைய தோழமை கட்சிகளா காட்டிக்கொள்கிற இப்ப இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளுக்கு கடைசி நேரத்துல தொகுதி பங்கீட்டில் ஏதாவது அதிருப்தி ஏற்பட்டிருக்கும் பட்சம் கண்டிப்பாக அவர்கள் விஜயை தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. முன்ன பாத்தீங்கன்னா திமுக அதிமுகன்னு ரெண்டு கூட்டணி தான். அப்ப திமுகவில் நமக்கு உரிய மரியாதை, இடம், நோட்டு, சீட்டு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அதிமுகவை நோக்கி தான் போயாகணும். அதுதான் வழக்கம். இந்த முறை பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில பாஜக இருப்பதால் இவங்களால வந்து அந்த கூட்டணிக்கு போக முடியாது. அப்ப இவங்களுக்கு வேறு போக்கிடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தவெக தான். அதனால அந்த நேரத்தில் இந்த மாதிரியான கட்சிகள் எல்லாம் vijay பின்னால் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் வந்து விஜயை வந்து அப்படி பயங்கரமா சிலாகித்து பேசுவதற்கு பின்னாலும் வந்து ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா இன்னைக்கு அதிமுக கூட்டணியிலிருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க, என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்துட்டாங்க. அதே நேரம் திமுகக்கும் போக முடியாது, seeman பின்னாலையும் போக முடியாது. அப்ப இவர்களுக்கான போக்கிடம்ங்கிறதும் இன்றைய தேதியில பாத்தீங்கன்னா தவெக தான். அது அவங்களுக்கும் தெரியுது. அதனால ஏன்னா இப்ப ஒருவேளை நம்ம பாஜக தலைவர்கள் நம்மளை வந்து உரிய வகையில வந்து நம்மளை வந்து சமாதானப்படுத்தி மீண்டும் அந்த கூட்டணிக்குள் அழைக்கலை அப்படின்னா இப்ப நம்ம எங்க போறது?
அங்கீகாரம்
அப்ப நம்ம போறதுக்கான ஒரே இடமாக இதுதான் இருக்கு. இந்த கூட்டணி பின்னால், ஐ மீன் vijay vijay பின்னால போனால் மட்டும்தான் அவர்கள் மீது எந்த விமர்சனமும் வராது. இப்ப டிடிவி தினகரன், ஓபிஎஸ் திமுக கூட்டணிக்கு போறாங்கன்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு, அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வாக்குகளே உழுவாது. ஏன்னா ஜெயலலிதா எதிர்த்த ஒரு கட்சியோட போய் இவங்க சேர்ந்துட்டாங்கிறதே அவங்களுக்கு மைனஸாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதிமுக பின்னாலும் அவங்களால இருக்க முடியாது. அப்ப தவெக பின்னாலதான் போய் ஆகணும். சோ அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு vijay பின்னால் போனா என்ன தப்பு, விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு, விஜய்க்கு அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு ஒரு பாசிட்டிவா விஜயை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்ப இவங்க விஜயை வந்து சிலாகச்சி பேசுறதுக்கு பின்னாடி விஜயோட நுட்பமான அரசியல் அல்லது vijay பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் கூட்டம் ஒரு காரணமாக இருக்கா? இல்ல விஜயை வந்து காரணம் காட்டி இந்திய அலையன்ஸ்ல தனக்கான பேரத்தை அதிகரிக்கிறது, இல்ல தனக்கான அந்த இருப்பிடத்தை வந்து இன்னும் தக்க வச்சுக்கிறது அப்படின்றதுக்காக இப்ப விஜயை முன்னிறுத்தி பேசுறாங்களா?
அதாவது விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த தேர்தலில் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் வகிக்க போறாருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னதுதான், முன்ன வந்து இவர்களுக்கு வேறு சாய்ஸ் கிடையாது. இன்றைக்கு ஒரு சாய்ஸாக vijay இருக்கிறார். இப்ப நீங்க கடந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சாய்ஸாக seeman இருந்தாரு. ஆனா இப்ப சீமானை நம்பி என்ன seeman கூட்டணிக்கு போனா நமக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு யாருமே கூட்டணிக்குள்ள கலகத்தை ஏற்படுத்தல. அவங்களுக்கு அவமானங்களும் அதிருப்தியும் இருந்தாலும் வேற வழி இல்லாம சகிச்சுக்கிட்டு அந்த கூட்டணியிலேயே கண்டினியூ பண்ணாங்க. ஏன்னா அவங்களுடைய திமுக கிட்ட பகச்சுக்கிட்டு seeman கிட்ட போறதோ, அதிமுக தலைமையை பகச்சுக்கிட்டு seeman கிட்ட போறதோ போன தேர்தலில் நடக்கல. இந்த தேர்தல்லையே இந்த மாதிரியான கலகக்குரல் கேக்குது அப்படின்னா விஜய்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போனோம்னா நமக்கு என்னன்னு கேட்டா ஒரு உரிய அங்கீகாரம் கிடைக்கும், அந்த கூட்டணியில் இருந்தால் வெற்றி வாய்ப்பு கூட கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற நம்பிக்கையில இவங்க இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு செயல்ல இறங்கியிருக்காங்க. பட் என்ன கேட்டா vijay இந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களை அவர்களுடைய கூட்டணியில் சேர்க்க கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம்.
இப்ப கட்சியில யங்ஸ்டர்ஸ் அதிகமா இருக்கிறாங்க, சீனியர்ஸ் யாரும் இல்ல. இப்ப விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறப்ப பண்ருட்டி மாதிரி ஒருத்தர் கூட இருந்தார், சீனியர்ஸ் இருந்தாரு, அவர் வந்து அதை கைட் பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ விஜய்க்கும் இப்ப டிடிவி, ஓபிஎஸ் போன்ற அரசியல்ல அனுபவமிக்கவங்க போனாங்க அப்படின்னா தாவேக்காக்கு அது வேலிட் அடிஷ்னலா மாறாதா?
இல்ல அப்படி நம்ம இதை பார்க்க கூடாது. டிடிவி தினகரன் யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேளுங்க, ஓபிஎஸ் யாருன்னு ஒரு கேள்வியை கேளுங்க, அதுதான் கரெக்டா இருக்கும். இப்ப டிடிவி தினகரன் ஜெயலலிதாவோடு ஒரு மன்னார்குடி குடும்பம், அப்படியே இருந்து அங்கிருந்து மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு இன்னைக்கு அந்த பணத்தை தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா ஊழல் பணத்துல தான் அவங்க உண்டு தெளிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு குடும்பம். அவங்க வந்து இப்ப விஜயுடைய கட்சிக்கு கூட்டணிக்குள்ள போனாங்கன்னா அப்ப விஜய் வந்து ஊழல் பத்தி பேசுவதற்கான யோக்கியதை இழந்துடுறாரு. அவரை போய் திமுக வந்து ஊழல் செஞ்சாங்கன்னு எப்படி பேச முடியும்? கருணாநிதி குடும்பம் வந்து ஊழல் பண்ணி வந்து உண்டு கொளுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க எப்படி பேச முடியும்? உங்க பக்கத்திலேயே அவங்களுக்கு முன்னால ஊழல் பண்ணி உண்டு கொளுத்த ஒருத்தரை பக்கத்துல வச்சு நீங்க எப்படி பேச முடியும்? அதுக்கப்புறம் ஓ பன்னீர்செல்வம் அவரும் கூட ஊழலில் திளைத்த ஒரு அரசியல் தலைவர் தான். சாதாரணமா டீ கடை வச்சிருந்தவருக்கு இன்னைக்கு எத்தனை ஆயிரம் கோடி சொத்து இருக்கு, எத்தனை கட்டுமான நிறுவனங்கள்ல அவருடைய பணம் முதலீடு செய்யப்பட்டிருக்குங்கிறது ஆஹ் இருந்திருக்காரு.
சார், துணை முதலமைச்சரா இருந்திருக்காரு, தொடர்ந்து எம்எல்ஏவா இருந்திருக்காரு.
இப்ப துணை முதலமைச்சருக்கு என்ன சம்பளம், எம்எல்ஏக்கு என்ன சம்பளம், இன்றைக்கு அவருடைய சொத்து மதிப்பு என்ன, அவருடைய பினாமிகள் பேர்ல எத்தனை ஆயிரம் கோடியை குமிச்சு வச்சிருக்காருங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் தான். அப்படிப்பட்ட போது இந்த பக்கம் டிடிவியை இந்த பக்கம் ஓபிஎஸ்ஐயும் வச்சுக்கிட்டு விஜய் வந்து நான் ஊழலை ஒழிப்பேன் அப்படின்லாம் பேசுறது பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய காமெடியா மாறிடும். அவருடைய கட்சி தொண்டர்கள் இதை வந்து ஒரு அறிவுபூர்வமா சிந்திக்கலைனாலும் பொதுமக்கள் அப்படி ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னா இப்ப விஜயனுடைய வெற்றி வாய்ப்பே கேள்விக்குறியாயிடும்ல. அதனால என்னை பொறுத்தவரை ஓபிஎஸ் டிடிவி போன்ற ஊழல் பேர்வழிகளை தன்னுடைய கூட்டணிக்குள் சேர்க்காமல் இருப்பதுதான் விஜய் செய்ய வேண்டிய விஷயம்.
இப்ப அதிமுக பாஜகவோட அலைன்ஸ் போறப்பவே உங்களை போன்ற பத்திரிகையாளர்களாகட்டும் இல்ல அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாரும் சொன்னது அதிமுக வந்து வீக்கன் பண்ணிடும் பாஜக அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் தலைமையில ஒரு அதிமுகல ஒரு போட்டி அதிமுக மாதிரி அவங்க பின்னாடி ஒரு ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க, சசிகலா பின்னாடி ஒரு ஆதரவாளர்கள், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அப்படின்னு நான்கு அணிகள் இருக்காங்க. இப்ப அதிமுக பலவீனமா இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் அப்படின்ற அந்த போட்டியை விஜயோட எழுச்சி அப்படின்றதுனால விஜய் அதை அதை ஸ்மாஷ் பண்ண பாக்குறாரு.
அதான் முதல்ல புரிஞ்சுங்க, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டி கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு செல்லா காசு தான். அவர்கள் இன்றைக்கு ஒன்றியத்தை ஆள்வதால் அவருடைய அதிகாரத்தை வைத்து இங்கே ஏதோ ஒரு பெரிய கட்சி போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அதற்கு ஊடகங்களும் வந்து ஒத்து ஊதிக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. மக்கள் மத்தியில் அந்த கட்சிக்கு எந்த செல்வாக்கும் இல்லை, வாக்கு வங்கியும் இல்லை. இதுதான் உண்மை. விஜய் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக வெர்சஸ் தவெக தான், அதுல எந்த மாற்றம் இல்லை. அதுக்கு பின்னால் தான் அதிமுகவே வரப்போகுது. அப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்றைக்கு அதிமுகவே ஒரு மாதிரி பலவீனப்பட்ட நிலையில பாத்தீங்கன்னா அந்த மூன்றாவது இடம்ங்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாகிற நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கு.
ஆனா இன்னைக்கு இபிஎஸ் பேசுறப்ப இருநூத்தி பத்து இடங்கள்ல அதிமுக கூட்டணி வந்து ஆட்சியை வெற்றி பெறும், எங்க கூட்டணியை பார்த்து திமுகவுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னு பேசுறாரு.
ஆஹா, இருநூத்தி முப்பத்தி நாலுன்னு சொல்ல மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை தமிழ்நாட்டினுடைய மொத்த தொகுதியை இருநூத்தி பத்துன்னு நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியல. இது பொதுவாகவே உள்ளதுதான். இப்ப திமுக மேடையில போய் கேட்டீங்கன்னா நாங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஜெயிப்போம். இப்ப ராஜகண்ணப்ப கூட சொல்றாரு இருநூறு தொகுதிகளில் திமுக வந்து ஜெயிச்சு மீண்டும் ஆட்சியை பிடிக்கும், ஆனா இன்னும் அதிகமாகவே பிடிக்கும், நான் ஒரு தன்னடக்கத்துக்காக இருநூறுன்னு சொன்னேன் அப்படின்லாம் சொன்னாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவர்களுடைய கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு சொல்லப்படுகிற ஒரு நம்பர் தான். ஆனா உண்மை வந்து அப்படி இருக்க போறதில்லை. என்னை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்விதான் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பாஜக அலையன்ஸ் விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா சார்
அன்னைக்கு வேணா நிலைமை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பா அதிமுக மீதான வந்து ஒரு மிகப்பெரிய விமர்சனமே அவங்க பாஜக கூட்டணிக்குள்ள இருக்காங்கிறது தான். இன்னொன்னு, இது பொதுமக்களுடைய கருத்து மட்டுமே இல்லை, அதிமுக தொண்டர்களே அப்படி ஒரு அதிருப்தியில இருக்காங்க. என்னன்னா ஜெயலலிதா அம்மா உயிரோட இருக்கும்போது பாஜகவோடு இனி ஒட்டும் இல்லை உறவும் இல்லைனாங்க. இன்னைக்கு edappadi வந்து மீண்டும் அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காருங்கிறது பலருக்கும் ஒரு அதிருப்தியா இருக்கு அதிமுக தொண்டர்களுக்கு. அப்ப இது எல்லாமே அந்த தொண்டனால என்ன பண்ணிட முடியும்? என்ன மிஞ்சி போனீங்கன்னா ஒரு போஸ்டர் ஓட்ட முடியும், அவ்வளவுதான். சோ அப்படி நீங்க ஒரு அதிருப்தி குரலை எழுப்பினால் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு,
இப்போ வலிமையான கூட்டணியா இருக்கக்கூடிய திமுக வீழ்த்தணும் அப்படின்னா இந்த பக்கம் ஒரு ஸ்ட்ராங்கான டீமை கட்டமைக்க வேண்டிய கட்டாயம் edappadi க்கு இருக்குது தானே?
நிச்சயமா இருக்கு. அந்த டீமுக்குள்ள வந்து பாஜக இருக்கணுமாங்கிறது தான் இப்ப கேள்வி. இப்ப உதாரணத்துக்கு பாஜக அல்லாத ஒரு கூட்டணியை edappadi அமைத்தால் ஒருவேளை தேர்தல் நெருங்கும் போது இப்ப விசிகாவுக்கோ இடதுசாரிகளுக்கோ திமுக கூட்டணியில் ஏதாவது பிரச்சனை வந்தா அவங்க அதிமுக கூட்டணியை தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்ச vijay பின்னால போறதை விட ஏற்கனவே வாக்கு வங்கி நிரூபிக்கப்பட்ட ஒரு அதிமுக கூட போலான்னு அவங்க நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு பாஜகன்னு ஒரு கட்சி அங்க இருப்பதால் தான் இவர்களால அந்த இடத்தை நோக்கி போக முடியல.
கேட் க்ளோஸ் ஆயிருச்சு.
புரியுதா இல்லையா? ஆமா, அவங்கள பொறுத்த வரைக்கும் தெளிவா இருக்காங்க. பாஜக என்கிற மதவாத கட்சி இருப்பதால் அந்த கூட்டணியில நாங்க இடம்பெற மாட்டோங்கிறது அவங்க ரொம்ப உறுதியா இருக்காங்க. அப்ப அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலவீனமே பாஜக தானே. அப்ப பாஜக இல்லை என்றால் அதிமுக கூட்டணிங்கிறது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்குங்கிறது ஒரு உண்மையான விஷயம் தானே.
இப்போ தேர்தல் களம் மிக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு கட்சிகளும் மக்களை நோக்கி சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். Thank you.
ரொம்ப நன்றி.